விநாயக பெருமானுடைய திருவருளோடு இனிதே துவங்கவின்றது. இன்றைய தினம் நமது பாப்பம்மாள் ஆலய மகா கும்பாபிஷேகத்தினுடைய இரண்டாம் கால யாக வேள்வியிலே விழா நாயகன் விநாயக பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு, பொதுவா எந்த ஒரு வைபவமாக இருந்தாலும் முதல்ல நம்ம வழிபடக்கூடிய கடவுள் விநாயகரின் வழிபாடு. நாயகன் என்றால் தலைவன், வி என்றால் தனக்கு மேலான. எத்தனை கடவுள்கள் இருந்தாலும் முதன்மை வாய்ந்த ஒரு கடவுளாக மூத்த பிள்ளை முதற் பிள்ளையாக விளங்கக்கூடியவர் விநாயகர். எந்த ஒரு வைபவமா இருந்தாலும் விநாயகர் பெருமானை முன்னிறுத்தி நாம் செய்யக்கூடிய அந்த காரியமாகப்பட்டது எந்தவித தடைகளும் இல்லாமல் விக்னங்களும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை விநாயகரிடம் செலுத்தி விக்னங்கள் இடையூறுகளை அகற்றுவதால் அவரை விக்னேஸ்வரர் என்று அழைக்கின்றோம். அப்படிப்பட்ட விநாயக பெருமானுடைய வழிபாடானது முதற்கண் வணங்கி ஹரித்ரா பிம்மே சுமுகம் மங்கள பிரதாய மகா கணபதயே நமஹா அப்படின்னு சொல்லி, ஹரித்ரா பிம்பம் அப்படின்னா மஞ்சளினால் ஆகப்பட்ட விநாயகர். இந்த விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் பிடித்த இடத்தில் பிடித்த உருவத்தில் காணக்கூடிய ஒரு அற்புதமான உருவம் விநாயகர் பெருமான் மட்டுமே. ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. மண்ணினாலும் பசுஞ்சாணத்திலும் அதே போல மஞ்சளினாலும் ஆகப்பட்ட பிள்ளையார், ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் உண்டு. நம்ம செய்யக்கூடிய இந்த வைபவத்திற்கேற்ப விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வோம். உப்புனாலும் விநாயகர் படிப்பார். சத்ருபாதைகள் அகல்வதற்கு உப்புல பிள்ளையார் பிடித்து அதற்கு பூஜை செய்வார். அதாவது பிள்ளையார் பொறுத்த வரைக்கும் நாம எந்த உருவம் கொடுத்தாலும் பிடித்த இடத்தில் பிடித்த க்ஷணத்திலே உட்காரக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் அப்படின்னா விநாயகர் பெருமான் மட்டுமே. அவரை பிடித்து அவரை வணங்கி வாழ்விலே நாம் செய்யக்கூடிய இந்த அற்புதமான கும்பாபிஷேக பெருவிழாவினுடைய நிகழ்வு எந்தவித விக்னங்களும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, அதற்கு அடுத்தபடியாக இப்பொழுது மகா சங்கல்பம், லோகக்ஷேமார்த்தம் கிராமக்ஷேமார்த்தம் நகரக்ஷேமார்த்தம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதி வாழ் மக்கள் மட்டுமல்லாது இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை ஜீவராசிகளும் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை இந்த சங்கல்பத்தின் மூலமாக நாம தெரிவிக்கின்றோம். ஒரு சங்கல்பம் பண்றோம் அப்படின்னா இந்த நாள், இந்த நட்சத்திரம், இந்த திதியிலே, இந்த அற்புதமான நாளிலே இந்த ஊரை அருளாட்சி செய்யக்கூடிய ஒரு தேவியானவள் நமது பாப்பம்மா. அந்த பாப்பம்மாள் ஆலயத்தின் கும்பாபிஷேக பெருவிழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பங்காளிகளுக்கும் சரி, அது மாமன் மைத்துனர்களாக இருந்தாலும் சரி, ஊர் பொதுமக்களாக இருந்தாலும் இந்த யாக வேள்விலே கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பாலகானாம் சரஸ்வதி கடாட்சேன வித்யா ஞான வைராக்கிய பாலங்கடா சித்தியர்த்தம் அப்படின்னு சொல்லும். பாலகானாம் சரஸ்வதி கடாட்சேன, படிக்கின்ற மாணவ செல்வங்கள் கல்வியிலே நல் மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்தாதான் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லும். படிக்கின்ற மாணவர்கள், அது ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும், மாணவ செல்வங்கள் கல்வியிலே சிறப்பான ஒரு மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். அப்ப நல்ல மதிப்பெண் எடுத்தாங்க அப்படின்னா நல்ல உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லும். அப்படிப்பட்ட கல்வி அறிவாகப்பட்டது ஞான சரஸ்வதியினுடைய பெரும் கருணையினாலே ஹயக்ரீவரின் திருவருளாலும் கல்வி சிறப்பா இருக்கணும். அடுத்தபடியாக திருமணமாகாத கன்னியர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மிக விரைவிலே திருமணம் நடைபெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்த இடத்துல வைக்கிறோம். இந்த கோவிலை நாடி வரக்கூடிய பக்தகோடி பெருமக்கள், பங்காளிகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு திருமண பாக்கியம், ஆண் குல ஆண் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மிக விரைவாக திருமணம் நடைபெறணும். ஜாதக ரீதியான தோஷங்கள் அகன்று ஜாதக ரீதியாக திருமண தடை ஏற்பட்டால் அந்த திருமண தடை அகன்று நம்முடைய வழிபாட்டிற்கு ஏற்ப சிறப்பான ஒரு அனுகிரகத்தை நமது பாப்பம்மாள் நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை. அதே போல திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு சற்புத்திரர் என்று சொல்லக்கூடிய குழந்தை பிறக்கணும். அப்படி பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் ஜாதக ரீதியான குற்ற தோஷங்கள் விலகி நம்மளுடைய பிரார்த்தனையை முழுமையான நமது பாப்பம்மாள் ஏற்றுக்கொண்டு குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஜாதக ரீதியாக எந்த பிரச்சனை இல்லைனாலும் பூர்வ புண்ணியம், அதாவது பூர்வ ஜென்ம கர்மாவின் மூலமாக குழந்தை தடையாக புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜாதக ரீதியா இருக்கும். அப்போ அதெல்லாம் விலகணும். விலகி சற்புத்திரர் என்று சொல்லக்கூடிய குழந்தை பிறக்கணும். ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் அவங்களுடைய வம்சம் விருத்தியாகணும். அதற்கு பாப்பம்மாளுடைய திருவுருள் நமக்கு கிடைக்கணும். அதே போல தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு லாபகரமான ஒரு அனுகிரகத்தை நமக்கு பாப்பம்மாள் கொடுக்கணும். இந்த நேரத்திலே நவக்கிரக தோஷங்கள் விலகி எல்லாம் வல்ல இறைவி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி அப்படின்னு சொல்றோம். இச்சாசக்தினா மலைமகளான பார்வதி, வீரத்திற்குரியவள், செல்வத்திற்குரிய மகாலட்சுமி, செல்வங்கள் பதினாறு வகை செல்வங்கள். அதே போல கிரியாசக்தி ஞான சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமியினுடைய திருவருளும் சரி, ஞான சக்தியான சரஸ்வதியுடைய திருவருளும் சரி. அப்போ முப்பெரும் சக்திகளாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரியாக போற்றப்படக்கூடிய பெண் தெய்வமாக இருந்து இந்த ஊரையே அருளாட்சி செய்யக்கூடிய பங்காளிகளுக்கென்ற தெய்வமாக பாப்பம்மாள் எல்லா ஆலயத்திலையும் பார்த்தோம்னா திருவுருவத்தோட இருக்கும். இங்கே சுயம்பாக, ஏன்னா அதற்கு வலிமை அதிகம். சுயம்பு அப்படின்னு சொல்றோம், அந்த சுயம்புக்கு இருக்கக்கூடிய பவர் எந்த இதுக்கும் கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டை ஏற்று நமக்கெல்லாம் அனைத்து விதமான செல்வங்களையும் தரக்கூடிய ஒரு தேவியாக இந்த இடத்திலே பாப்பம்மாளின் திருவுருள் நமக்கு கிடைக்க இப்பொழுது மகா சங்கல்பமானது எல்லாரும் சேர்ந்து, அதாவது நம்ம ஊர் சார்பாகவும் பங்காளிமார்கள் சார்பாகவும் நமக்காக பூசாரி உடனிருந்து இந்த சங்கல்பத்தை ஏற்று நடத்தக்கூடிய வைபவமாகப்பட்டது மகா சங்கல்பம். நமக்காக நாம் செய்யப்படக்கூடிய ஒரு வழிமுறை, ஒரு வழிபாடு இந்த சங்கல்பம்.